சிவமே தவம் தவமே சிவம். ஓம் நமசிவாய. மகிமை வாய்ந்த ஓம் நமசிவாயா என இந்த மந்திரம். ஓம் நமசிவாயா மந்திரம் ஒளியின் ஒளி, ஆன்ம சுத்தம் செய்யும் ஆன்ம கீதம். உங்கள் உள் ஒளிந்து கிடக்கும் சக்திகளை வெளிக்கொணரும் பிராணநாமம் ஓம் நமசிவாய. இது வேதத்தின் ஹிருதயம், நம்மை புனிதப்படுத்தும் சப்தம். இந்த நாமம் காமம், குரோதம், மோகங்களை அழிக்கும் நாமம், பிறப்பினை அழிக்கும் நாமம் என சொல்லிக்கொண்டே போகலாம். இது வார்த்தை ஜால பேச்சல்ல, வாழ்வின் உண்மை. ஓம் நமசிவாயா. நான் சிவபிராணனை வணங்குகிறேன். இந்த வார்த்தைக்கு இத்தனை மகிமைகள் ஏன்? மனவேதனைகளையும் கவலைகளையும் நீக்க வல்லது. இதனை மனதிலேயே சர்வ காலமும் சொல்லி பழகுவது சிறந்த ஆக்கபூர்வ அலைகளை நம்முள் நிரந்தரமாக்கிவிடும். நா என்றால் நிலம், மா என்றால் நீர், சி என்றால் அக்னி, வா என்றால் காற்று, ய என்றால் ஆகாயம். சிவபிரான் பஞ்சபூதங்களின் அதிபதி. இந்த மந்திரம் அண்ட சராசரங்களின் கற்பையான சிவபிரானின் அருளனை பெற்றுத்தரும். இந்த கற்பையின் இருந்தே அனைத்தும் வெளிவருகின்றன.
இந்த கருப்பையிலிருந்து அனைத்தும் வெளிவந்து பின்னர் அதன் உள்ளே ஐக்கியமாகிவிடுகிறது. அப்பேற்பட்ட சக்தியான சிவபிரானை வணங்குவதே நம சிவாய். இந்த மந்திரம் மனிதன் மனதில் இருக்கும் அத்தனை பயங்களையும் நீக்கும். மனிதனை நோய்களிலிருந்து காக்கின்றன. மனிதன் சிந்தனை செய்வினை தெளிவாக்குகின்றன. வாழ்க்கை வழியினை நற்பாதையில் திருப்பிவிடுகின்றன. நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு என ஆரம்பித்து பின் இந்த நாமத்தினை தனது மூச்சாக மாற்றி வாழ்பவர்கள் இன்னும் கணக்கற்றோர் உள்ளனர். மேற்குறிப்பிட்ட அனைத்தும் மிகப்பெரிய மகான்களால் வழி வழியாய் கூறப்பட்டவை. விஞ்ஞான ரீதியாக தியானமும் ஓம் நமசிவாயா மந்திரம் சொல்லப்படுவதும் உண்மை. கவனத்திறனையும் செயல்திறனையும் கூட்டுவதற்கே கூறப்பட்டுள்ளது. ஓம் என்ற வார்த்தை மன அமைதி குறைந்தவர்கள், வலிப்பு நோயினால் இருப்பவர்களுக்கு சிகிச்சை முறையாக பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஓம் ஜபிப்பது உயர் இரத்த அழுத்தத்தினை குறைப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. இந்து மத பிரிவினர்களுக்கு யோகா பயிற்சி மூலம் ஓம் நமசிவாயா ஜபிக்க வைப்பது உயர் இரத்த அழுத்தத்தை சிகிச்சையாக அளிக்கப்படுகிறது. பொதுவில் நல்ல சீராக ஒலி சப்தங்கள் மூளை செயல்திறனை சீராக்குகின்றன. ஓம் நமசிவாய மந்திரம் ஜபிக்கும் எந்த மதம், மொழி, எந்த மந்திரமாயினும் மக்கள் ஆரோக்கியமான ஹிருதயத்துடன் இருக்கின்றனர். ஆகவே ஓம் நமசிவாய மந்திரம் ஜபிப்பதால் நோய் கட்டுப்படுகிறது. மந்திரங்கள் பிரிவிலும் தனிப்பட்ட முறையிலும் ஓம் நமசிவாய மிகுந்த முக்கிய தத்துவத்தினை பெறுகின்றது. சிவாய நம, சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவனே சரணாகதி. என் அப்பன் அருணாச்சலம் உன் பொற்பாதங்களை பற்றி சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
என உரைத்து இந்த சிவாய நம என்ற மந்திரத்தை அனைவரும் சொல்ல வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். சிவமே தவம், தவமே சிவம். ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய.